வணக்கம் அவர்களே. யாழ் மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா எம்பியை எம்பி பதவியில இருந்து தகுதி நீக்கம் செய்யுமாறு கோரி ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இது மேன்முறையீட்டு நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி பதினைந்தாம் தேதி இதை பரிசீலிக்க தீர்மானித்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. புதிய சுதந்திர முன்னணியிட தலைவர் ஒசல ஹேரத் அப்படின்ற சொல்ற ஒரு நபர் தான் இந்த மனுவினை தாக்கல் செய்திருக்கின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பொதுத் தேர்தலுக்கான வேட்புமனுவை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தனது அரசாங்க வைத்திய அதிகாரி பதவியில் இருந்து ராஜினாமா செய்யாமல் கையளித்துள்ளதாக மனுதாரர் தனது மனுவில் குற்றம் சுமத்தி இருக்கின்றார். அரச சேவையில் தனிநபர் ஒருவர் வகிக்கின்ற பதவியை ராஜினாமா செய்யாமல் தேர்தலுக்கான வேட்புமனுக்களை சமர்ப்பிப்பது சட்ட விரோதமானது எனவும் இது தேர்தல் சட்ட விதிகளை மீறுவதாகவும் மனுதாரர் தரப்பு சுட்டிக்காட்டியிருக்கின்றது. எனவே ராமநாதன் அர்ச்சுனா நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்க தகுதியற்றவர் என்றும் அவர் எம்பியாக நியமிக்கப்பட்டதை செல்லாதாக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறும் மனுதாரர் கோரியிருக்கின்றார். குறித்த மனு நீதியரசர்களான சோபித ராஜகருண, மகேன் கோபாலபல்லா ஆகியோர் அடங்கிய இருவர் கொண்ட மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன்னிலையில விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட நிலையில இன்று எடுத்துக்கொள்ளப்பட்ட நிலையில தான் இதன் போது மனு மீதான விசாரணைகள் இந்த பரிசீலனை ஜனவரி பதினைந்தாம் தேதி மேற்கொண்டு உண்மைகளை உறுதிப்படுத்த நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. இது வந்து நேரடியாக இதுதான் விஷயம். என்னன்னு சொல்லி சொன்னால், எப்பவுமே ஒரு அரசியல்வாதி நீங்கள் பொதுமக்கள் மக்கள் சார்ந்து சிந்திக்க வழிகிட்டு செயல்பட வழி கிடைக்க கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ எதிரிகளை வந்து நீங்கள் சம்பாதிக்க வேண்டியிருக்கும். அவர்கள் கண்ணுக்கு தெரியாமல் எத்தனையோ விஷயங்களை செய்வார்கள். உதாரணமாக சொன்னால், இப்போ இது கூட நேரடியாக இவர் இந்த ராஜினாமா, அதாவது என்ன அரச பதவியை ஏற்கனவே இந்த அரச பத வேலையிலேருந்து ராஜினாமா செய்யாமல் இந்த தேர்தலுக்காண்டி தான் தேர்தலில் வந்து போட்டியிட்டார் அப்படின்னு சொல்றது வந்து அது ஒரு கண் துடைப்புக்கான ஒரு விஷயம். உண்மையான விஷயம் வேறு ஒன்றா இருக்கு. அது ஒரு தனிப்பட்ட பழிவாங்கல்கள் வேறு ஆட்கள் சொல்லி செய்யலாம். இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள். அதாவது என்ன, ஒரு தடவை விழுத்தோணும் அன்று பிளான் பண்ணிட்டா அதை நேரடியாக செய்ய மாட்டாங்க. இப்போ அரசியல் வந்துறது எப்பவுமே அப்படித்தான். அதே போல இதில் நிறைய காரணம், இப்போ தனிப்பட்ட ரீதியாக இருக்கலாம், அல்லது வேற சில தொலைநோக்கான சில விடயங்களாக இருக்கலாம், அல்லது இவர் செய்கிற விடயங்கள் அவருக்கு பிடிக்காம இருக்கலாம், இல்லை இவர் ஏற்கனவே செய்த விடயங்கள் செய்ய ஆரம்பித்து இருக்கின்ற விடயங்கள் கூட நிறைய பேருக்கு பிடிக்காம இருக்கலாம். அப்படி இருக்க அப்படி நடக்கும். அதே போல் சில தமிழர்கள் கூட வந்து நேரடியாக தாங்கள் செய்தால் பிழைக்கும்ன்றதுக்காண்டி கூட சிங்களாக்களை வச்சு கொண்டு கூட இதை செய்து கொள்ளலாம். என்ன காசை கொடுத்து செய்ய சொன்னாலும் செய்கிறது வாய்ப்பு இருக்குது தானே, இங்கே எல்லாமே நடக்கலாம். இது உள்ளா நடக்கிற விஷயம். வெளியில் அப்படி வர மாட்டே இல்லை. வெளியில என்ன சட்டம் நீதித்துறை இப்படி தான் இருக்கு. அதுக்கு என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், இந்த ஏற்கனவே விட்ட பிள்ளை அல்லது பிள்ளையாண்டு தெரிகிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து அதை வச்சு கொண்டு தான் வந்து நகர்வார்கள். இது அரசியல்ல வளமையாக நடக்கிற ஒரு விஷயம்தான். நாங்கள் என்ன மக்கள் எதாவது யோசிக்கணும்னு சொன்னா, நேரடியாக இதுக்குள்ளே நின்று இது என்ன இது அரசியல்னா ஏற்கனவே அந்த அரசாங்க வந்திருக்கு, அதெல்லாம் சரி, இது என்ன தேவையில்லாமல் இருக்கிற அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடாது. அது முன்னுக்கு வழியில இந்த மாதிரி தான் சாயம் பூசி அவர்கள் வந்து வழிகாட்டுவார்கள். பின்னால வேறு திட்டங்கள் தான் இருக்கும். இது ஒரு வளமையான விஷயம்தான். நீங்கள் அப்படி மக்கள் வந்து அப்படி பார்க்க வழிகிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் சரி, இதுதான் ச தகவல். இது சம்மந்தப்பட்ட மேலதிக தகவல் கிடைக்க நாங்கள் வந்து உங்களுக்கு அறிய தருகிறோம். நன்றி.